அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு எட்டாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளையும் விடைக்குறிப்பையும் பார்க்கலாம். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. எல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான். பதினாறு சரியான விடை கேட்டிருக்கிறாங்க. வெப்பநிலை மானிகளை பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் அடிக்கடி கேட்குறாங்க, பாதரசம். அடுத்து எது நீரை மாசுபடுத்தும்? ஈயம். அதுக்கப்புறம் டூ மார்க் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டூ மார்க் கேட்டிருக்கிறாங்க. கோடிட்ட இடமும் அதிலே சேர்த்து கேட்டிருக்கிறாங்க. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டர். நீரில் உயர்த்தி பாஸ்கல் விதியை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அணு என்பது தனிமத்தின் மிக சிறிய துகள். நீரில் உள்ள தனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். நுண்ணுயிரிகளை நுண்ணோக்கியின் உதவியுடன் காண முடியும். இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம் மூட்டு எனப்படும். குவார்ட்ஸ் கடிகாரம் ஜிபிஎஸ் கருவிகளில் பயன்படுகின்றன, தவறு. நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு ஹெச் டூ ஓ சரி. அடுத்து சரியா தவறா? சிஎஃப்சி என்பது ஒரு மாசுபடுத்தியாகும், சரி. பைனஸ் ஒரு மூடிய தாவரம், தவறு. திறந்த வகை வகை தாவரம். வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகள் அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின். அன்றாட வாழ்வில் வெப்ப கடத்தல் நிகழ்விற்கு இரண்டு உதாரணம் தருக. மின் சுற்றின் இரண்டு வகைகள் யாவை? ஈஸியான ஒரு கொஸ்டின். பக்க சுற்று, தொடர் சுற்று. அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படும் உலோகங்கள் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் அதெல்லாம் ஏறலாம். அடுத்து கால்சியம் கார்பனேட் வெப்பப்படுத்தும் போது கால்சியம் ஆக்சைடு ஆக்சிஜன் இணைந்து வெப்ப உமிழ்வினையா அல்ல வெப்பம் கொள்வினையான ஏறணும். உலர்பனி என்பது என்ன? அதன் பயன்கள். பெனிசிலியத்தை கண்டறிந்தவர். தடுப்பூசி போடும்போது எந்த நோயை தடுக்கலாம்? தாலஸ் வரையறு, இதெல்லாம் முக்கியமான ஒரு கொஸ்டின். பூப்படைதல் வரையறு. பறவையின் எம்ப எலும்புக்கூடு எவ்வாறு பறப்பதற்கு ஏற்றவாறு உள்ளது? அதுக்கடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டினில் ஒரு பொறுத்துக்கு கேட்டிருக்கிறாங்க. மீயொலி அதிர்வெண் இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேலுள்ள ஒலி. காற்றில் ஒலியின் வேகம் முந்நூற்றி முப்பத்தொன்று metre second minus one. Infrasonics அதிர்வெண் இருபது ஹெர்ட்ஸுக்கு கீழ் உள்ள ஒலி. ஒலி ஊடகம் தேவை. அடுத்து பாஸ்கல் விதியை கூறி அதன் பயன்களை கேட்டிருக்கிறாங்க நாலு மார்க்கில். ஒலி மாசுபாட்டினை குறைக்க வேண்டிய இரண்டு நடவடிக்கைகள் மற்றும் வெப்பம் கடத்தப்படும் முறைகள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு. நீரின் மேற்பரப்பு பென்சில் வளைந்து போல தோன்றுகிறது ஏன்? அதுக்கு என்ன காரணம்? ஒளி விலகல். உராய்வின் பயன்கள் இரண்டு கேட்டிருக்கிறாங்க. தீக்குச்சி எரிவதெல்லாம் சொல்லலாம். அடுத்து ஊறுகாய் அலுமினிய பாத்திரத்தில் வைக்கலாமா? அது ஒரு கொஸ்டின். மாசுபடுதல் முக்கியமான ஒரு கொஸ்டின். உலக வெப்பமயமாதலின் விளைவுகள் நான்கினை எழுதுக. பொருண்மை அழியா விதி மற்றும் நீர் ஒரு சர்வ கரைப்பான் காரணம் கூறுக. நீரில் பெரும்பாலான பொருட்கள் கரைவதால் நீர் ஒரு சர்வ கரைப்பான் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய கண் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதுக்கடுத்தது பொறுத்துக்க. நைட்ரஜன் நிலைப்படுத்தும் பாக்டீரியா ரைசோபியம், காசநோய் பாக்டீரியா குரு பிரியான், எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி. அடுத்து ஃபோர் செவன் மார்க் கொஸ்டின்.
இதில் அடிப்படை அளவுகள் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், ஃபஸ்ட் லெசன்லேருந்து அடிக்கடி கேட்குறாங்க. வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதம், உலோகங்கள் அளவுகள் வேறுபாடு, அந்த ஒன்பதாம் பாடம் பத்தாம் பாடத்தில் அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின். தனிமங்களின் இணைதிறன் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி, பார்த்துங்க. அதுக்கடுத்தது மருத்துவ தாவரங்கள் அடிக்கடி வர கேட்குற கொஸ்டின். அடுத்து மனிதனுடைய அச்சு எலும்புக்கூட்டை பற்றி பாகங்களை குறித்தல், அப்படி இல்லைன்னா வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் யாவை. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.